சினிமாவில் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்காங்க. பட் இந்த சின்ன படம் பெரிய படம் இல்லாமல் இதில் நம்ம இன்புட் கொடுக்கணுன்றத அவங்க ஃபுல்லாக நின்னாங்க. ஹீரோயின் இந்த மாதிரி படத்தில் நடிச்சவங்க நிறைய பேர் இந்த படத்தை ப்ரொமோஷன்ஸ்ல கூடவே இருந்தாங்க. இது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு பிரைட் ஃபியூச்சர் கிடைக்கும்ன்றத நம்பிக்கை இது மூலமாக தெரியுது. ஸோ யமன் kattalai படத்துக்கு ஊடக நண்பர்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களோட ரிவ்யூஸ் பார்க்கும்போது ரொம்ப ஜென்யூனாக இருந்தது, ரொம்ப நல்லாவே இருந்தது. ஆஹ் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு அளித்த மக்களுக்கு நன்றி. விரைவில் யமன் kattalai படம் நல்லபடியாக ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாகவும் உங்களை சந்திக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இது பரிந்துரைத்த நண்பருக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you so much.
பேசுங்க பேசுங்க
நீங்க போங்க. இல்ல, யார் ஃபர்ஸ்ட்?
ஆ, பேசுங்க நீங்கள் தான்.
சார், நீங்க பேசுவீங்க.
நீங்க பேசுங்க சார்.
ஆ,
அதுக்கப்புறம் கடைசியா பாவம் பேச.
அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். ஆ, அந்த யமன் kattalai இன்னைக்கு வந்து இது வெற்றி விழா மாதிரி தான் நாங்கள் இருக்குது. சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை வந்து ரொம்ப ஆ, என்ன சொல்கிறது, எங்கள் பிஆர்ஓ சாரை வந்து இந்த நேரத்தில் வந்து நன்றியோட, அவர் தான் வந்து நிறைய முயற்சி எடுத்து இந்த படத்தை வெளியே கொண்டு வரதுக்கு அவர் முயற்சி பண்ணார். எங்கள் தயாரிப்பாளர் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அளவுக்கு பெரிய அளவில் இந்த படத்தை வந்து இருபத்தி ஐந்தாவது நாள் வரையும் கொண்டு வந்து சேர்த்தது இவங்க இருவரும் தான். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் ஆஹ், நன்றி சொல்லிக்கிறேன். அவ்வளோதான்.
பாட்டை பாட்டை பற்றி சொல்லுங்க. ஆ, பாட்டை சொல்லுங்க.
பாடல் அனைத்து ஐந்து பாடல்களும் எல்லாமே எல்லா ரசிகர்களும் ரொம்ப ரசித்தாங்க. அது சந்தோஷமா இருந்துச்சு. அதுதான். அதை வந்து
எந்த பாட்டை வந்து பாத்தீங்களா?
அதில் வந்து காசு காசு பாட்டு வந்து ரொம்ப எல்லாம் ரசித்தாங்க. அப்புறம் ஒய்ஃபை அந்த சாங்கு எல்லாருமே ஃபோன் பண்ணி சொன்னாங்க நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஆம், என்ன சார் நீங்கள் தான் சார் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது சார்.
சரி, okay, thank you sir, thank you sir.
அனைவருக்கும் நன்றி.
ஆ, அர்ஜுன்.
ஆ, தம்பி வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து thanks giving moment இது. என்னன்னா, நாங்கள் ஒரு சின்ன படமாக தான் ஆரம்பித்தோம். இது வந்து கண்டிப்பாக நல்ல ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆகணும், கண்டிப்பாக ஆகும்ன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த படம் ஆரம்பித்தோம். அதே மாதிரி ரீச் ஆச்சு. அது இதோட மெயின் thanks வந்து நான் மீடியா நண்பர்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னா நான் எல்லா ரிவ்யூவும் சரி, எல்லாருமே சரி, ரொம்ப நேர்மையாக பாசிட்டிவாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 thanks. இந்த படம் வந்து ஆக்சுவலாக எனக்கும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கால் பண்ணிலாம் சொன்னாங்க. என்னன்னா ஃபேமிலியோட ரொம்ப என்ஜாய் பண்ணா அந்த படத்தை அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஒரு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எந்த ஒரு மூவி வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்தாலே அது வந்து ஒரு நல்ல படமாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த ஒரு சந்தோஷத்தில் நான் இருக்கேன். ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோங்கிற சந்தோஷத்தில் எனக்கு வந்து producer sir, director, music director, அதே மாதிரி வெங்கட் சார், பிஆர்ஓ எல்லாருமே வந்து நான் ரொம்ப ரொம்ப பெரிய அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதில் பொறுத்த வரைக்கும் எல்லா போஸ்டர்லையும் சரி, எல்லா எல்லா ஆர்டிகல்லையும் சரி, எல்லாத்துலேயும் வந்து என்னை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்னோட நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு பாராட்டு தான் வந்து ஒரு கலைஞனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றி. ஸோ அந்த வெற்றி எனக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப thanks. அதே மாதிரி எனக்கு ஆ இன்னைக்கு இந்த மொமெண்ட்ல நான் இன்னொரு விஷயம், நாளைக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டேரக்டர், ஃபேவரட்டான ஒரு ஆக்டரோட படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ வாழ்த்துக்கள். நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேன் அந்த படத்துக்காக. Thank you.
யார் பேசுறீங்க?
நீதான் நீதான்.
அப்படிங்களா? ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். Yaman kattalai Success meet வந்திருக்கோம். மீடியா அண்ட் ப்ரெஸ் நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் அன்பு மயில்சாமி. ஃபர்ஸ்ட் எங்கள் ப்ரொடியூசர் கார்த்திகேயன் சாருக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரால் தான் இந்த படம் இவ்வளோ ரீச்சு. அதுக்கப்புறம் முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கள் ப்ரெஸ் ஃபேமிலி. நீங்கள் என்னென்னா இந்த படம் வந்து நிறைய பேருக்கு இந்த பாசிட்டிவாக ரீச் ஆயிருக்காது. எல்லாருமே நிறைய பேர் படத்தை பார்த்துட்டு ஒரு ஜென்யூன் ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி எங்கள் ஏ பி சி சென்டர் எல்லா இடத்துலையும் படம் நல்லா ரீச். பார்த்த மக்கள் எல்லாரும் ஃபோன் பண்ணி ஆஹ், எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து எல்லா சினிமா ஆர்டிஸ்ட் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு நிறைய ஆர்டிஸ்ட்டை படத்தில் பார்க்குறோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து நான் சாங்ஸ்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நிறைய வாட்டி கேட்க ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு எல்லா ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு சாங் ரெண்டு சாங் தான் ஃபேவரட்டாக இருந்துச்சு. ஸோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாட்டை பார்த்துட்டு என்னை என்கரேஜ் பண்ணாங்க, அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ கேட்க கேட்க எனக்கும் எல்லா சாங் பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண கோரியோகிராஃபர்ஸ் ராதிகா மாஸ்டர், அபி மாஸ்டர், அப்புறம் ஜாய்மதி, ஆஹ் சங்கர் மாஸ்டர் எல்லாருமே ஒரு ஒரு சாங் நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த சக்ஸஸ் மீட்டில் ரொம்ப நன்றி தெ- அஹ் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் படத்தில் எங்கள் கூட பணியாற்றிய நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்க கூடலாம் நடித்தது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். ஸோ வையாபுரி சார் இருக்கார், நிறைய ஆர்டிஸ்ட், நளினி மேடம், அது மாதிரி இந்த படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா ஃபேமிலியாக வந்து நடிச்சு கொடுத்தாங்க. ஸோ இந்த படத்தில் நடிச்சதுக்கு ரொம்ப thanks. அதுக்கப்புறம் எங்கள் டேரக்டர் சார், அவர் என்ன சொல்கிறது, பாவம் நாங்கள் எல்லாருமே அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம். இருந்தும் வந்து பொலைட்டாக நல்லா ஜாலியாக படம் எடுத்துட்டு படத்தை சூப்பராக ஃப்ரேம் கொண்டு வந்துட்டார். ஸோ அதுக்கப்புறம் கூட நடித்த ஹீரோயின்.
பண்ணியிருந்தாங்க கூட நல்லா. அவங்க இன்னும் வர- வர- சரி, அடுத்தது அடுத்தது அவங்ககிட்ட வரேன், அவனை பற்றி பேசலன்னு சொல்ல வரான். ஸோ அவங்களும் நல்லா கெமிஸ்ட்ரி நல்லா ஆஹ், நல்லா நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம நண்பர் அர்ஜுனன், ஆஹ், அவரை நான் மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா படத்தில் நாற்பது நாள் ஷூட்டிங்னா நாற்பது நாள் அவர் கூட மட்டும் தான் இருந்தேன் நான். டேரக்டர் கூட என்னைக்காவது மிஸ் பண்ணியிருப்பேன், பட் அவரை நாங்கள் மிஸ் பண்ணதில்லை. டே அண்ட் நைட் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிட்டே இருந்தோம். ஆனால் எந்த இடத்துல இருப்போம்னு எங்களுக்கே தெரியாது. ஸோ.